எனதருமை maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லாரும் நலமாக இருக்கீங்களா? கண்டிப்பாக நலமாக இருக்கணுங்கிறதுக்காகத்தான் நாங்கள் இறைவனை பிரார்த்தனை செய்கிறோம். அதே சமயம் சில பலன்களை போட்டு கொண்டிருக்கோம். ஏன்னா ராசி பலன் போட போட நீங்கள் அதை பார்த்துட்டு சில பரிகாரங்களை செய்ய செய்ய கண்டிப்பாக நமக்கு வர்ற பிரச்சனைகள் குறையும். பிரச்சனைகளே இல்லாத வாழ்க்கை கிடைக்காது, பிரச்சனைகள் குறையும். இல்லைன்னா அதை சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் நமக்கு கிடைக்கும். அந்த வகையில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சூரிய பகவானின் பெயர்ச்சி. இந்த சூரிய பகவானின் பெயர்ச்சின்னு சொல்கிறத விட நகர்வுன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா பெயர்ச்சி அப்படின்னா சூரிய பகவான் பெயரவே இல்லை. ஏன்னா சூரிய பகவான் அங்கேயே தான் இருக்கார். புரியுதா? பூமி தான் தன்னைத்தானே சுழலும் போது இந்த சூரிய பகவான் அப்படியே போகிற மாதிரி ஒரு ஃபீலிங். இப்போ இந்த சூரிய பகவான் விருச்சிக ராசியில் இருக்கார். பதினேழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு அவர் வந்து தனுசு ராசிக்கு வந்துடுறார். தனுசு ராசிக்கு வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது நாட்கள் அங்கே இருந்துக்கிட்டு பலாபலன்களை கொடுக்க போகிறார். அற்புதமான பலன்களை கொடுக்க போகிறார். ஏன்னா மார்கழி தனுசு ராசி ஏன் அப்படின்னா இந்த தட்சிணாயனம் முடிய போகிறது. அடுத்தது மகரத்தில் வரும்போது இந்த சூரிய பகவான் உத்தராயணம் ஆயிடுவார். உத்தராயண காலத்தில் சஞ்சரிக்க போகிறார். அதனால் இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தில் கடைசி மாதம் மார்கழி. மார்கழினாலே அற்புதமான ஒரு மாதம். தனுர் மாதம் அப்படின்னாலே எல்லாத்துக்குமே ஒரு சந்தோஷம் இருக்கும். ஆண்டாள் அவதரித்தது, ஆண்டாள் திருப்பாவை கொடுத்தது எல்லாமே வந்து அற்புதமான மாதத்தில் இந்த சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ண போகிறார். அதுவும் யார்? குருவோட இடத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ண போகிறார். அற்புதமான, ஏன்னா எல்லாரும் அவங்க எல்லாம் ஒரே அணி. குரு, செவ்வாய், சூரியன், சந்திரன் எல்லாம் ஒரே அணி. அதனால் இந்த குருவோட இடத்துல சூரியன் சஞ்சாரம் பண்ணுறது அந்த இருபத்தி ஒன்பது நாட்கள் அற்புதமான நாட்கள், அருமையான நாட்கள். இந்த இருபத்தி ஒன்பது நாட்களில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை இந்த சூரிய பகவான் கொடுக்க போகிறாருங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். எனதருமை ரிஷபராசி நேயர்களே, இந்த சூரிய பகவான் உங்களுக்கு சுகாதிபதி. சுகாதிபதி அப்படின்னாலே சந்தோஷம், சுகத்துக்கு அதிபதி, நாலாம் இடத்து அதிபதி. இந்த நாலாம் இடத்து அதிபதி அப்படின்னாலே இந்த வீடு, மனை, வாகனம் இதுக்கெல்லாம் சுகாதிபதி தான் காரணம். இந்த சுகாதிபதி தாய், தாய் வழி உறவுகள் அதுக்கெல்லாம் கூட காரணம். அந்த வகையில் இந்த சுகாதிபதி இது வரைக்கும் ஏழாம் இடமாகிய கலத்திரஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு உங்களுக்கு சில பாடங்களை கொடுத்தார் வாழ்க்கை துணை மூலமாக.
சில குழப்பங்கள், சில சந்தோஷங்கள், சில எதிர்பாராத திருப்பங்கள் இப்படி உங்களுக்கு அப்படியே மாறி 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 வந்துட்டு இருந்தது. பெரிய அளவில் கஷ்டங்கள் இல்லைனாலும் சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடைச்சிது. நண்பர்களின் மூலம் சில உதவிகளும் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. எப்படியோ நீங்கள் உருட்டி புரட்டி அப்படியே சமாளிச்சுட்ருக்கீங்க. சரி, ரைட்டு. இப்போ இந்த சுகாதிபதி எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானமாகிய எட்டாம் இடத்துக்கு வரப்போகிறார். எட்டாம் இடம்னாலே மறைவு ஸ்தானம், துர்ஸ்தானம் தான் சொல்கிறது. என்ன சாதாரணமாக இந்த பித்ருக்காரகன் எட்டாம் இடத்துக்கு வரும்போது என்ன முக்கியமாக பார்க்கணும் அப்படின்னா உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். என்ன உடல் ஆரோக்கியம்? உணவு கட்டுப்பாடு, அவ்வளோதான். வேளா வேலைக்கு சாப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. இந்த உத்தியோகத்தில் இருக்கிறவங்களும் சரி, தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களும் அந்த நேரத்துக்கு சாப்பிட முடியாது. சில பேர் வந்து அழகாக அந்த டயத்துக்கு சாப்பிட்ருவாங்க. ஆனால் இந்த தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்க, மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து அந்த டயத்துக்கு சாப்பிட முடியாது. பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருப்பீங்க, இல்லை ட்ரெயினில் ட்ராவல் பண்ணிகிட்ருப்பீங்க, ஒன்றுமே கிடைக்காது. நேரம் கட்ட நேரத்தில் தான் எல்லாம் கிடைக்கும். அந்த மாதிரிலாம் அதெல்லாம் நீங்கள் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதேமாரி குடும்பத்தில் சில சில குழப்பங்கள்லாம் ஏற்படலாம். ஏன்னா ஏதாவது ஒரு இதுக்காக சின்ன சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரலாம். குடும்ப உறுப்பினர்கள்ட்டையும் சரி, வாழ்க்கை துணை, நண்பர்கள் எல்லாரும் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போகிறாலும் நல்லது. சாதாரணமாகவே இந்த ரிஷபராசிக்காரர்கள் எல்லாத்துக்குமே வந்து அனுசரித்து போகக்கூடிய ஆளுங்க தான். அதனால் கவலைப்பட வேண்டாம். இருந்தாலும் நீங்களும் ஒரு மனுஷன் தானே, அதனால் திடீர்னு உங்களுக்கு ஒரு கோபம் வரலாம். அந்த கோபத்தெல்லாம் கட்டுப்படுத்திக்கிறது நல்லது. அடுத்தபடியாக உத்தியோகத்தில் கவனமாக இருக்கணும். புரியுறதா? எடுக்கிற காரியங்களில் ரொம்ப கவனமாக ஸ்ரத்தையாக இருந்தால் தான் நல்லது. அதேமாதிரி உங்களுக்கு வர வேண்டிய உயர்வுகள் ஓரளவுக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும் அப்படின்னாலும் நீங்கள் கடுமையாக பாடுபட்டால் தான் கிடைக்கும். சரியா? அதனால் உத்தியோகத்தில் உங்களுக்கு உயர்வுகள் வரணும் அப்படின்னா கொஞ்சம் கடுமையாக பாடுபடுங்க. அதே மாதிரி மேல் அதிகாரிகள்கிட்டலாம் கொஞ்சம் அனுசரித்து போங்க. அடுத்தபடியாக தொழில் வியாபாரம். தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதேமாரி இந்த பங்குச்சந்தை அதில் இருக்கிறவங்கெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து முடிவெடுக்கிறது நல்லது. ஏ ஏனோ தானோன்னு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடாதீங்க, அப்புறம் மாட்டிக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் ஒரு பங்குச்சந்தையில் இல்லை ரியல் எஸ்டேட்டில் எதுலையாவது நீங்கள் பண்ணணும் அப்படின்னா கவனமாக உங்கள் இவங்களெல்லாம் ஆலோசித்து அதுக்கு உண்டான அனுபவஸ்தர்கள் இல்லைன்னா குடும்பத்தில் இருக்கிறவங்க பெரியவங்க இவங்களெல்லாம் கேட்டு அதுக்கேற்றபடி ஆலோசனை பண்ணி முடிவெடுக்கிறது நல்லதுங்க. குழந்தைகள் அப்படிங்கும்போது கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் அப்படிங்கும்போது அவங்கெல்லாம் வந்து கல்வியில் ரொம்ப கவனமாக படிக்கணும். என்ன ஏன்னா இப்போ எக்ஸாம் ஆஃப் எக்ஸாம் ஆரம்பிச்சிடும். அதனால் நல்லா படிக்கணும், கருத்தூன்றி படிக்கணும். ஆசிரியர் என்ன சொல்லி கொடுக்குறாங்களோ அதை அப்படியே காதில் வாங்கி அதை அழகாக எழுதி நிறைய மதிப்பெண்கள் வாங்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணணும். அடுத்தபடியாக இந்த சுகாதிபதி அஷ்டமஸ்தானத்துக்கு வராருங்கும்போது தாய், தாய் வழி உறவுகள் அவங்களெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. அதாவது மாமன், மைத்துனன் இவங்களெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. அவங்கக்கிட்ட வீண் விவாதம்லாம் வேண்டாம். அதேமாதிரி தாயாரோட உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. ஏதாவது மருத்துவ செலவுகள் அவங்க இருக்குது அப்படின்னா அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்க, அது போதும். மற்றபடி பித்ருக்காரகன் உங்களோட சுகாதிபதி எட்டாம் இடத்துல இருந்துக்கிட்டு சில அனுபவங்களை உங்களுக்கு கொடுப்பார். அந்த அனுபவங்களெல்லாம் நீங்கள் பாடமாக எடுத்துக்கிட்டு அற்புதமாக நீங்கள் முன்னேறணும். அதனால் இந்த அஷ்டமஸ்தானத்துக்கு வரக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு நிறைய நன்மைகளை கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சூரிய வழிபாடு பண்ணணும். தினந்தோறும் சூரிய நமஸ்காரம், காலையில் எழுந்தோடனே ஆத்ம பிரதட்சணம் ரெண்டு தடவை உங்களை நீங்களே சுற்றி சூரிய பகவானை தினந்தோறும் கிழக்கு நோக்கி நின்று வழிபாடு பண்ணுங்கோ. கண்டிப்பாக இது பண்ண பண்ண அஷ்டமஸ்தானத்தில் வரக்கூடிய இந்த சுகாதிபதி சூரிய பகவான் உங்களுக்கு பல விதங்களிலும் சில நன்மைகளை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.